பெண்ணின் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் ட்ரிபிள் ஜீரோ இரநூற்றி எழுபது இரநூற்றி ஐம்பத்தி மூணு, அதாவது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி மூணு மூன்று. இவங்க வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்க, இருபத்தி ஆறு வயது. இவங்க விஷாக நட்சத்திரம், விருச்சக ராசி. இந்த பெண் வந்து தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோயிலில் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு நல்லா படித்து நல்ல குடும்பமான ஒரு மணமகன் எதிர்பார்க்குறாங்க. இவங்க அமையதுக்கு வாழ்த்துக்கள். பெண் ஐடி ஆர்எம் ட்ரிபிள் ஜீரோ இரநூற்றி எழுபது நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதாவது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண் எம்இ முடிச்சிருக்கிறாங்க, இருபத்தொம்போது வயது, மூல நட்சத்திரம், தனுஷ் ராசி, தேனியில் இருக்கிறாங்க. அதாவது மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. என மூல நட்சத்திரத்துக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.